தீவிரவாதி சரணடைய மறுத்த பிறகு நடவடிக்கை குழு தலைவர் குழுவினை சுற்றி வளைப்பதற்கான உத்தரவை குழுவிற்கு பிறப்பிக்கிறார்.
பார்வையாளர்கள் தற்சமயம் தங்களது இடது மற்றும் வலதுபுறமாக காணவும்.
ஏய், அங்க பாரு, ஆள் வருது. ஏய், ஜெயபால், அங்க பாரு.
வீரர்கள் மறைவிடங்களை பயன்படுத்தியவாறு வீட்டை நோக்கி முன்னேறுகிறார்கள்.
அங்கே அங்கே இருக்காங்க. ம்.
தீவிர துப்பாக்கி வீரர்கள் தூரத்திலிருந்து வீட்டை முழுவதும் தங்கள் கண்காணிப்பில் வைத்திருக்கிறார்கள். அசால்ட் குரூப் தலைவர் தன்னுடைய குழுவின் முதல் இரண்டு வீரர்களை கட்டிடத்தின் அருகில் மூலைவிட்ட கோணத்தில் பதுங்க செய்வார்.
Scout to all station. Window के पास, राइट साइड विंडो के पास एक मिलिटेंट हरकत कर रहा है। ओवर।
Scout one one two आगे एडवांस कर रहे हैं। Support group rest off.
முறையான பதுக்கங்கள் மேற்கொண்ட பிறகு ஒன்று மற்றும் இரண்டு வீரர்கள் முன்னேறியபடி தீவிரவாதி பதுங்கியிருக்கும் கட்டிடத்தின் அருகில் வெவ்வேறு கோணத்தை நோக்கியபடி பிரதான நுழைவாயில் அருகில் பதுங்குகிறார்கள்.
குழு தலைவர் மற்றும் அவரது தோழர் கட்டிடத்தின் இடது மற்றும் வலது மூலைகளில் பதுங்குதல் மேற்கொள்கிறார்கள். முதல் இரண்டு வீரர்கள் கதவினை ஆக்ரோஷமாக உடைத்து உள்ளிருக்கும் மனிதனை நிலைகுலைய செய்யும் கையெறி குண்டை ஸ்டன் கிரனேடை வீசி வெடிக்க செய்கிறார்கள். இந்த சமயத்தில் தீவிரவாதி வலதுபுற ஜன்னல் வழியாக காயங்களுடன் தப்பித்து ஓட முயல்கின்றான். தொலைவில் பதுங்கியிருக்கும் வீரர்கள் குழு தீவிரவாதி மீது ஒரு சேர நவீன ஆயுதங்களுடன் குண்டுமழை பொழிகிறார்கள். தீவிரவாதி செயலற்ற நிலையில் கீழே தீவிரவாதி செயலற்ற நிலையில் கீழே விழுகிறார். நடவடிக்கை குழுவின் தலைவர் துப்பாக்கி இயக்கத்தை நிறுத்த சொல்கிறார். இந்நிகழ்விற்கு பிறகு தீவிரவாதியின் மரணத்தை உறுதி செய்யும் விதமாக தலையில் சுடுதல் ஹெட்ஷாட் முறை மேற்கொள்ளப்படும். இதற்கான உத்தரவை தலைவர் தனது பட்டிக்கு பிறப்பிக்கிறார்.
நடவடிக்கை முடிந்த பிறகு தீவிரவாதியின் உடலை நேரடியாக சென்று பரிசோதிப்பதற்கு முன்பாக சற்று தொலைவில் இருந்து கொக்கி மூலமாகவோ அல்லது கயிற்றை கட்டியோ இழுத்து அவனது உடலை புரட்டி போட வேண்டும். ஏனெனில் இறக்கும் தருவாயில் தீவிரவாதி தனது உடலில் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஐஇடி, ரிமோட் பாம் போன்றவற்றை வைத்து இயக்கச் செய்யும் அபாயம் உள்ளது. இதற்கு பின்பாக நடவடிக்கை குழு தலைவர் இந்நிகழ்வின் குறித்த அனைத்து விளக்கங்களையும் குழு தலைவருக்கு வானலை பேசி வழியாக தெரிவிக்கிறார்.
Charlie one, all okay.
Sierra two, all okay.
நிஜத்தில் இதுபோன்ற அதிரடி நடவடிக்கையை ராணுவம் மேற்கொள்ளும் போது மிகப்பெரிய அளவில் திட்டமிட்டு செயல்படுத்தும். இந்த இடம் மற்றும் அனுமதிக்கப்பட்ட நேரம் அளவினை கருத்தில் கொண்டு இத்துடன் நிறைவு செய்கிறோம்.